கர்த்தர் கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நமக்காய் சிலுவை சகித்த இயேசு கிறிஸ்து. ஆமா, இயேசு கிறிஸ்து சிலுவை சகித்ததுக்கு முக்கிய காரணம் நம்ம மட்டும்தான். அதற்கு ஆதாரமாக எடுத்த ஒரு வசனம் நம்ம பார்க்கலாம். முதலாவது மத்தேயு 27:37 வாசிக்கிறேன், கேளுங்க. அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்தரத்தை காண்பிக்கும் பொருட்டு இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவர் சிரசுக்கு மேலாக வைத்தார்கள். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நம்முடைய பாவங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாங்க இல்லையா? நம்மளை மீட்டெடுப்பதற்காக, நம்ம காரியங்கள் ஒவ்வொன்றும் ஜெயமாய் முடிய பண்ணதுக்காக, நம்ம சாபத்தை சுமந்து தீர்க்க அவர் ஒவ்வொரு பாடையும் பட்டார் இல்லையா? ஆனால் அவர் சிலுவை மேலே ஒரு இதை வச்சாங்க. என்ன தெரியுமா வச்சாங்க? அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவர் சிரசுக்கு மேலாக வைத்தார்கள். அதாவது எதுக்காக இவருக்கு இந்த தண்டனைன்னு காமிக்கிறதுக்காக அவங்க வச்சாங்களாம். ஏன்னா அவர் மேல என்ன குற்றம் சாட்டுறாங்க பிரதான ஆசாரியர்கள்? பொறாமையினால இவங்க ஆலயத்தை இழுத்து போடுவேன்னு சொன்னா, அதுக்கப்புறம் இவன் யூதராகிய ராஜாவாகிய கிறிஸ்துன்னு சொல்றான், அப்படி இப்படின்ட்டு நிறைய காரியங்கள் சொல்றாங்க. ஆனா அதுதான் உண்மை. இவர் யூதருடைய ராஜா மாத்திரம் இல்லை, அவர் ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? அப்போ ஒவ்வொரு காரியமே அவரை நிந்திக்கிறதுக்காக செய்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக சகித்தார். ஏன் தெரியுமா? நம்ம ஆத்மாவை மீட்டெடுக்க. இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்றோம்னா தவறான முடிவுகள் எடுக்கிறோம் இல்லையா? மற்றவங்களை குறை சொல்றோம், சோர்ந்து போயிடுறோம், நம்மளை நம்மளே வருத்திக்கிறோம். ஆனா இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில பாடுகளை சகிச்சாரு. அவர் யூதருடைய ராஜா மாத்திரம் இல்லை, அவர் சர்வலோகத்து ராஜா. இன்னைக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ராஜாவுடைய பையனோ இல்லை ஒரு அதிகாரியுடைய பையனோ, அதாவது அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்னா அவங்கள அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுருவாங்களா? கிடையாது இல்லையா? அவங்கள எப்படி காப்பாற்றலான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக சகிச்சாராம். பிதாவாகிய தேவன் நமக்காக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தாங்களாம். எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒரு காரியத்தை பார்க்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்து அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து அந்த பாட சகித்ததுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆத்துமாக்கள் சோர்ந்து போகக்கூடாதான். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம ஆத்மா தான் சோர்ந்து போகுது. ஆனால் நமக்காக அவ்வளோ வேதனையான காரியங்கள், அத்தனை பேர் நிந்திக்கிறாங்க, அத்தனை பேர் அடிக்கிறாங்க, அத்தனை பேர் துப்புறாங்க, அது எல்லாத்தையும் சகிச்சாராம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையா நீங்கள் என்ன தெரியுமா நினைக்கணும்? ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து தமக்காக அல்ல, நமக்காக அவரை தாழ்த்தி அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார். எவ்வளோ நல்ல தகப்பன் இல்லையா? இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம சோர்ந்து போகிறோம். அவர் எவ்வளோ நிந்திச்சாங்க. நீங்கள் என்ன பிரச்சனை போராட்டம் வந்தாலும் நீங்கள் ஒன்றே நினச்சிக்கோங்க, ஏசப்பா நீங்கள் எனக்காக தானே அடிக்கப்பட்டீங்க. உங்களுடைய பிள்ளைய நானும் இந்த விசுவாச ஓட்டத்தில் ஓடி ஜெயம் எடுக்க எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எனக்கு சுதந்திரக்க எனக்கு உதவி செய்யுங்க. நான் என் ஆத்துமால சோர்ந்து போகாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நினைத்து ஜெபம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் காண்பீங்க, ஜெயம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. நமக்காக பாடுபட்டு இயேசு கிறிஸ்துவை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் காண்பீங்க. எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்கான இந்த வேலையும் அப்பா உங்கள் சமூகத்தில் பாராட்டின கிருபைக்காய் நன்றி தகப்பனே. எங்களுக்காக உங்களுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தீங்க. ஏசப்பா நீர் எங்களுக்காக அப்பா பாடுகளை சகிச்சிங்க. ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் உம்மை நினைத்து காரியங்களை ஜெயம் எடுக்க உதவி செய்யுங்க. எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ஏசப்பா எங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எங்களுக்கு உமக்கென்று வாழ உதவி செய்யுங்க. ஆத்துமாக்கள் சோர்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு எந்த ஆத்துமால சோர்ந்து போயிருக்கோ கர்த்தரை உங்களை மீட்டெடுங்க. உமக்கு சாட்சியாய் நிறுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க. ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்துவே, உங்களுடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிற எங்கள் காரியங்களை பொறுப்பேற்றுக்கொள்ளுங்க. பிதாவே, சகலத்தில் கனமகிமை செலுத்துறாங்க. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நேரின் நாமத்தில் இந்த தமிழுக்கு நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவை நினைங்க. நீங்கள் சோதனையை சகிக்கிறது மாத்திரம் இல்லை, சோதனையை ஜெயிப்பீங்க, வெற்றி காண்பீங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.